அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான லைவ்ல வந்து நம்ம 12th 6th and 7th லெசனாக இருக்கக்கூடிய தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம், இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதிக்கட்டம், இந்த இரண்டு பாடங்கள் இருந்தால் வந்து நம்ம லைவ் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க. பண்டைய மதங்களை புத்துயிர்ப்பு செய்து வலுப்படுத்தி உயர்த்துவதே இந்தியர்களின் முதற்பணியாகும் என்று குறிப்பிட்டவர் யாருன்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ அன்னிபெசன்ட் அம்மையார் தான் வந்து இவ்வாறு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஆப்ஷன் பியில் பாருங்க, சர்வப்பள்ளி கோபால் இருக்கார்ல, இவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அதாவது ஆரிய சமாஜத்தின் வழியாக வந்து அரசியலில் இந்துக்கள் மறுமலர்ச்சிக்கான குரல் வந்து ஒலிக்கத் தொடங்கியது அப்படின்னு சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அலிகார் இயக்கத்தின் வழியாக இஸ்லாம் தன்னை வெளிப்படுத்தி கொண்டது அப்படின்னும் சர்வப்பள்ளி கோபால் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆப்ஷன் சியில் இருக்கார் பார்த்தீங்களா எல்பின் ஸ்டோன், அவர் வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, பிரித்தாளுதல் என்பது நமதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இரண்டாவது கேள்வி பார்ப்போம். பின்வரும் கூற்றுகளை கவனி. ஒன்று, தனிநபர் சத்தியாகிரகம் என்பது அரச பிரதிநிதி லின்லித்கோ பிரபுவின் ஆகஸ்ட் கொடைக்கு காங்கிரஸ் கொடுத்த பதிலடியாகும். இரண்டு வந்து காந்தியடிகள் தனது பாவனர் ஆசிரமத்து அருகே 1940 அக்டோபர் 17 முதல் சத்தியாகிரகத்தை நடத்தியதின் வாயிலாக தனிநபர் சத்தியாகிரகம் தொடங்க பெற்றது. இந்த இரண்டு கூற்றுகளில் எந்தெந்த கூற்றுகள் சரி அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. தவறாக இருந்தால் தவறு எதுன்னு பாருங்க. ஆன்சர் பார்த்துடலாமா? இதுக்கும் வந்து ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சரிங்களா? ஒன்று வந்து சரி, அதாவது தனிநபர் சத்தியாகிரகத்தை வந்து லின்லித்கோ பிரபுவினுடைய ஆகஸ்ட் கொடைக்கு காங்கிரஸ் வந்து பதிலடியாக கொடுக்கும். ஆகஸ்ட் கொடை வந்து என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1940 ஆகஸ்ட் 8ஆம் தேதி வந்து என்னது அதில் வந்து ஆகஸ்ட் கொடையினுடைய முன்மொழிவுகளை வந்து லின்லித்கோ பிரபு வந்து கொடுத்துருப்பார். சரிங்களா? அதை வந்து காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளாது. அதே போல் அதற்கு எதிராக வந்து தனிநபர் சத்தியாகிரகத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் அழைப்பு விடுப்பார் 1940. அதை ஏற்று 1940 அக்டோபர் 17 மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாவனர் ஆசிரமத்தருகே வந்து ஆச்சரிய வினோபாவே அவர்கள் தான் வந்து முதல் சத்தியாகிரகத்தை வந்து நடத்துவார். சரிங்களா? காந்தியடிகள் கிடையாது. அப்போ இரண்டாவது கூற்று வந்து தவறு. ஒன்று சரி, இரண்டு மட்டும் தவறு. சரிங்களா? மூன்றாவது கேள்வி பார்ப்போம். தவறான இணையை காண்க. முத்து துறைமுகம் அமெரிக்கா. இரண்டாம் உலகப் போரின் போது இங்கிலாந்து பிரதமராக இருந்தவர் வின்ஸ்டன் சர்ச்சில். ரகசிய வானொலி ஒலிபரப்பிற்கு வித்திட்டவர் வந்து உஷா மேத்தா. போஸ் ஆசாத் இந்து ரேடியோ மூலம் மக்களுடன் தொடர்பு கொண்ட இடம் வந்து சிங்கப்பூர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. எந்த இணை தவறு அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க.
ஆன்சர் பார்த்துடலாமா? முத்து துறைமுகம் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு துறைமுகம் தான். அது 1941 டிசம்பர் 7ஆம் தேதி வந்து தாக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டு. சரிங்களா? அடுத்து இரண்டாம் உலகப் போரின் போது இங்கிலாந்து பிரதமராக இருந்து போர்க்கால அமைச்சரவை நடத்தி கொண்டிருந்தவர் வந்து தொழிற்கட்சியை சேர்ந்த வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் தான். சரிங்களா? ஆப்ஷன் பியும் கரெக்டு. அதே போல் ரகசிய வானொலி ஒலிபரப்பிற்கு வந்து வித்திட்டவர் வந்து உஷா மேத்தா அவர்கள். ஆப்ஷன் சியும் கரெக்டு. தவறான இணை நமக்கு ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். சரிங்களா? போஸ் வந்து ஆசாத் இந்து ரேடியோ மூலம் மக்களுடன் தொடர்பு கொண்ட இடம் வந்து என்னன்னா ரெண்டு இடத்த ரெண்டு முறை வந்து தொடர்பு கொண்டிருப்பார். ஒன்று 1945-46 வாக்கில் வந்து ரங்கூன்லேருந்து தொடர்பு கொண்டிருப்பார். இன்னொன்று வந்து என்னென்னா ஜெர்மனிலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து தொடர்பு கொண்டிருக்க மாட்டார். சரிங்களா? ஜெர்மனிலேருந்து 1942 வந்து என்னது தொடர்பு கொண்டிருப்பார். சரிங்களா? 1942 மார்ச் மாதம் தொடர்பு கொண்டிருப்பார். நான்காவது கேள்வி பார்ப்போம். லண்டன் பிரிவு கவுன்சிலிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் வந்து லண்டன் பிரிவியூ கவுன்சிலிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் யார் அப்படின்னா ஆப்ஷன் டி சையது அமீர் அலி அவர்கள் தான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். சரிங்களா? ஐந்தாவது கேள்வி பார்ப்போம். லால் சந்த் அவர்களுடன் தொடர்பற்ற கூற்றை காண்க. எந்த கூற்று லால் சந்த் அவர்களுடன் தொடர்பற்றது அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் பார்த்துடலாமா? வங்காள சுதேசி இயக்கம் அப்படிங்கிறதா வந்து என்னது லால் சந்த் அவர்களுடன் தொடர்பற்ற கூற்று. பஞ்சாப் இந்து சபை வந்து பஞ்சாப் இந்து சபையினுடைய முக்கியமான தகவல் தொடர்பாளராக வந்து என்னது லால் சந்த் அவர்கள் இருந்திருப்பார். பின்னாளில் ஆரிய சமாஜத்தினுடைய தலைவராகவும் அறியப்பட்டிருப்பார். இந்த லால் சந்த் அவர்கள் தான் வந்து முதன்முறையாக நகராட்சிகளில் வந்து வகுப்புவாதம் வந்து அதனுடைய அடிப்படை சம்மந்தம் பற்றி விளக்கியிருப்பார். சரிங்களா? நகராட்சியில் வந்து வகுப்புவாதம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பற்றி முதன் முதலாக வந்து விளக்கினவர் வந்து லால் சந்த் அவர்கள். காலவரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. கிரிப்ஸ் தூதுக்குழு, ராயல் இந்திய கடற்படை கழகம், ராஜாஜி திட்டம், சிம்லா மாநாடு, தேசிய இடைக்கால அரசு. ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் பார்த்துடலாமா? கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து இந்தியாவிற்கு எப்போ வந்துச்சுன்னா 1942 வந்திருப்பாங்க. சரிங்களா? ராயல் இந்திய கடற்படை கழகம் வந்து 1946 பிப்ரவரி 18ஆம் தேதி நடைபெற்றிருக்கும். சரிங்களா? ராஜாஜி திட்டம் வந்து ஏப்ரல் மாதம் 1944 ஏப்ரல். சரிங்களா? சிம்லா மாநாடு வந்து 1945 ஜூலை 14.
7ஆம் மாதம் 14ஆம் தேதி. தேசிய இடைக்கால அரசு வந்து 1946 ஜூன் செப்டம்பர் வாக்கில் வந்து ஒரு 14 பேருக்கு வந்துட்டு என்னது இடைக்கால அரசு அமைக்க சொல்லி அனுமதி அளிச்சிருப்பாங்க. சரிங்களா? இதன் அடிப்படையில் நான் வந்து வரிசைப்படுத்தணும்னா ஆறாவது கேள்விக்கு வந்து ஆப்ஷன் சி தான் கரெக்டாக வரும். சரிங்களா? ஃபஸ்ட் எடுத்தோடனே கிரிப்ஸ் தூதுக்குழு வரும். அடுத்து வந்து ராஜாஜி திட்டம் 1944, அதற்கப்புறம் வந்து சிம்லா மாநாடு வரும். அதற்கப்புறம் ராயல் கப்பல் படை கழகம் பிப்ரவரியில் நடக்கும். இடைக்கால அரசு வந்து ஜூனுக்கு அப்புறம் நிறுவியிருப்பாங்க. சரிங்களா? ஏழாவது கேள்வி பாருங்க. சரியற்ற இணையை தேர்வு செய்க. இந்தியர்களுக்கு அதிகாரம் மாற்றப்படும் என அறிவித்த பிரிட்டிஷ் பிரதமர் சர்ச்சில். இந்திய தேசிய இராணுவ வீரர்களுக்காக வாதாடியவர் நேரு. வெள்ளையனே வெளியேறு இயக்க தொடக்கத்தின் போது இந்தியாவின் அரச பிரதிநிதி லின்லித்கோ பிரபு. சிம்லா மாநாட்டை 1945 கூட்டிய அரச பிரதிநிதி வேவல் பிரபு. எந்த இணை வந்து சரியற்ற இணை அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் பார்த்துடலாமா? ஏழாவது கேள்விக்கு வந்து சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சரிங்களா? இந்தியர்களுக்கு அதிகாரம் மாற்றப்படும் என அறிவித்த பிரிட்டிஷ் பிரதமர் யார் அப்படின்னா கிளமண்ட் அட்லி அவர்கள் தான் அறிவித்திருப்பார். சரிங்களா? சர்ச்சில் கிடையாது. அதே போல் இந்திய தேசிய இராணுவ வீரர்கள் வந்து ஷா நவாஸ் கான், அப்புறம் ஷெஹல், அப்புறம் தில்லான் இவங்கெல்லாம் வந்து தேச துரோக குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருக்கும் பொழுது அவங்களுக்காக வாதாடியவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் வாதாடியிருப்பார். அவர் வந்து 1920 ஒத்துழையாமை இயக்கத்தை முன்னிட்டு வந்து அவர் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டிருப்பார். அதற்கப்புறம் இந்திய தேசிய இராணுவ வீரர்களுக்காக தான் அவர் வாதாடுவார். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் பி வந்து கரெக்டு. வெள்ளையனே வெளியேறு இயக்க தொடக்கத்தின் போது இந்தியாவினுடைய அரசு பிரதிநிதியாக இருந்தவர் வந்து லின்லித்கோ பிரபு. 1942 ஆகஸ்ட் 8ஆம் தேதி தான் வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்க தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படும். சரிங்களா? அதே போல் 1945 வேவல் பிரபு தான் வந்து சிம்லா மாநாட்டை வந்து கூட்டியிருப்பார். எட்டாவது கேள்வி பாருங்க. இந்திய தேசிய இராணுவம் எந்த நாட்டு உதவியுடன் நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. அதாவது இரண்டாம் உலகப் போர் நடக்கும் இல்லையா, அப்போ வந்து ஜப்பானிடம் வந்து பிரிட்டன் தோல்வி அடைஞ்சிரும். சரிங்களா? அதனால் வந்து அங்கே சிங்கப்பூரில் இருந்த பிரிட்டன் படைகள் போனால் இந்தியர்கள் தான் வந்து அங்கே படைவீரர்களாக போயிருப்பாங்க. அவங்க வந்து என்னது ஜப்பானிடம் வந்து சரணடைஞ்சிருவாங்க. ஜப்பான் தான் வந்து என்ன பண்ணா கேப்டன் மோகன் சிங் தலைமையில் வந்து இந்தியர்களை கொண்டு இந்திய தேசிய இராணுவம் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கும். சரிங்களா? ஜப்பான் உதவியுடன் தான் வந்து இந்திய தேசிய இராணுவம் வந்து நிறுவப்பட்டது. அதற்கப்புறம் பின்னாளில் வந்து 1943 ஜூலையில் வந்து நேதாஜி வந்து ஜெர்மனியிலிருந்து என்னது சிங்கப்பூர் வந்து இந்திய தேசிய இராணுவத்தினுடைய தலைமை பொறுப்பை வந்து ஏற்றுக்கொள்வார்.
அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்ப்போம். சரியான வரிசையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்திய தேசிய இராணுவம் மீதான விசாரணை, நேரடி நடவடிக்கை நாள், ஆகஸ்ட் கொடை, தனிநபர் சத்தியாகிரகம். காலவரிசைப்படுத்துங்க. ஆன்சர் பார்த்துடலாங்களா? ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் சி 3 4 1 2. இந்திய தேசிய இராணுவம் மீதான விசாரணை வந்து கிட்டத்தட்ட 1945-46 அந்த காலகட்டங்களில் நடைபெறும். சரிங்களா? நேரடி நடவடிக்கை நாள் வந்து 1946 ஆகஸ்ட் 16. சரிங்களா? 8 16 16/8/1946 தான் வந்து என்னது நேரடி நடவடிக்கை நாளாக அனுசரிப்பாங்க. ஆகஸ்ட் கொடை வந்து நமக்கு தெரியும் 1940 ஆகஸ்ட் 8, 1940 ஆகஸ்ட் 8 8. சரிங்களா? தனிநபர் சத்தியாகிரகம் வந்து 1940 அக்டோபர் மாதம், அக்டோபர் 17. இந்த அடிப்படையில் நம்ம வரிசைப்படுத்தணும்னா ஃபஸ்ட்டு வந்து ஆகஸ்ட் நன்கொடை தான், ஆகஸ்ட் கொடை தான் வரும். அதற்கப்புறம் தனிநபர் சத்தியாகிரகம் 3 4, அதற்கப்புறம் வந்து இந்திய தேசிய இராணுவம் மீதான விசாரணை 45 நடைபெறும். அப்புறம் நேரடி நடவடிக்கை நாள் வந்து ஆகஸ்ட் 16 1946. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். பத்தாவது கேள்வி பாருங்க. மலபார் கிளர்ச்சி காலவரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. மலபார் கிளர்ச்சி, அகில இந்திய இந்து மகாசபை, ஒத்துழையாமை இயக்க நிறுத்தம், திருத்தம் கிடையாது நிறுத்தம், கலீபா பதவி ஒழிப்பு. ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் பார்த்துடலாமா? மலபார் கிளர்ச்சி வந்து எப்போ நடைபெற்றதுன்னா 1921. சரிங்களா? அதே போல் அகில இந்திய இந்து மகாசபை வந்து 1915 வந்து டேராடூனை தலைமையிடமாக கொண்டு தொடங்கணும் அப்படின்னு சொல்லி தொடங்கியிருப்பாங்க. ஒத்துழையாமை இயக்கம் வந்து நிறுத்தம் வந்து 1922 நம்ம தெரியும் சௌரி சௌரா சம்பவம் பிப்ரவரி 5. கலீஃபா பதவி வந்து ஒழிக்கப்பட்டது வந்து 1924. இந்த அடிப்படையில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன வரும்? அகில இந்திய இந்து மகாசபை தான் வரும். ஃபஸ்ட்டு இதுக்கு 2 எங்கே இருக்குது? ஏ வராது அண்டு டி வராது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1921 மலபார் கிளர்ச்சி ஆப்ஷன் பியில் இருக்குது. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். அதற்கு அடுத்ததாக வந்து 1922 ஒத்துழையாமை இயக்கம் வந்து நிறுத்தப்படும். அப்புறம் கலீஃபா பதவி வந்து 1924 ஒழிச்சிருவாங்க. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து 10வது கேள்விக்கு சரியான விடை. 11வது கேள்வி பார்ப்போம். பஞ்சாப் மாகாணம் இந்து முஸ்லீம் மாகாணங்களாக பிரிக்கப்பட வேண்டுமென வெளிப்படையாக கூறியவர் யாருன்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க.
பஞ்சாப் மாகாணம் வந்து வெளிப்படையாக பிரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி பிரிவினைவாதம் வந்து வங்காளத்தில் வந்து பஞ்சாபில் வந்து வேரூன்றி இருக்கும். சரிங்களா? லாலா லஜபதி ராய் அவர்கள் தான் வந்து வெளிப்படையாகவே சொல்லுவார். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரிங்களா? லாலா லஜபதி ராய், பஞ்சாப் சிங்கம் என்று போற்றப்படக்கூடிய லாலா லஜபதி ராய் தான் வந்து என்னது, பஞ்சாப் வந்து இந்து முஸ்லீம் மாகாணங்களாக பிரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிடுவார். இந்த ஏஏ மாளவியா இருக்கு பார்த்தீங்களா, மதன் மோகன் மாளவியா, அவர் தான் வந்து பின்னாளில் வந்து இந்து மகா சபையினுடைய தலைவராக அறியப்படுவார். சரிங்களா? அடுத்த கேள்வி பார்ப்போம். 12வது கேள்வி. பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இந்து முஸ்லீம் கலவரம் எங்கே வந்து அதிகமாக இருந்துச்சு? ஆகஸ்ட் நன்கொடை. பிரிவினை தீர்மானத்தை முன்மொழிந்தவர் யார்? இந்திய தேசிய இராணுவம் தொடர்புடையவர் யார் அப்படின்னு சொல்லி பொறுத்துங்க. லாலா லஜபதி ராய் வந்து எப்போ வந்து பஞ்சாப் வந்து பிரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னா 1924 வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருப்பார். அதே போல் இந்து மகாசபை வந்து ஒரு முஸ்லீம் லீக் வந்து 1906 உருவாக்கியிருப்பாங்களே, அதனால் இந்துக்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி இந்து மகாசபை தோற்றுவிக்கப்படும். அது வந்து என்ன சொல்லணும்னா அகண்ட இந்துஸ்தான் அப்படின்ற முழக்கத்தை முன்வைக்கும். இந்த கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? இந்து முஸ்லீம் கலவரம் வந்து அதிகமாக நவகாளி, வங்காளத்தில் இருக்கக்கூடிய நவகாளியில் தான் வந்து அதிகமாக இருந்துச்சு. காந்தி நேரடியாகவே அங்கே போவார். சரிங்களா? ஆகஸ்ட் நன்கொடையை வந்து அறிவித்தவர் யாருன்னா லின்லித்கோ பிரபு தான் அறிவிச்சிருப்பார். சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து 4 3 எங்கே இருக்குது? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரிங்களா? பிரிவினை தீர்மானத்தை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னா கோவிந்த் பல்பந்த் அப்படிங்கிறது தான் வந்து பிரிவினை தீர்மானத்தை வந்து முன்மொழிந்திருப்பார். சரிங்களா? அதே போல் இந்திய தேசிய இராணுவம் வந்து மோகன் சிங் தலைமையில் தான் வந்து நிறுவப்பட்டிருக்கும். 13வது கேள்வி பார்ப்போம். ரகசிய வானொலி ஒலிபரப்பிற்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம ஏற்கனவே ஒரு சரியான இணை கேள்வியில் பார்த்துருக்கோம். 13வது கேள்விக்கு ஆன்சர் வந்து உஷா மேத்தா. சரிங்களா? அதாவது காங்கிரஸ் தலைவரெல்லாம் கைது செய்யப்பட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க தான் 1940லேருந்து 43 வரைக்கும் பம்பாயிலிருந்து மறைவாக இருந்து இந்த ரகசிய வானொலியை வந்து ஒலிபரப்பு செய்வாங்க. சரிங்களா? உஷா மேத்தா அவர்கள். 14வது கேள்வி பார்ப்போமா? ராஷ்டிரிய சுயசேவா சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. RSS Rashtriya Swayamsevak Sangh.
ஆன்சர் பார்த்துடலாமா? கிட்டத்தட்ட இந்த வருஷத்தோட 100 வருஷம் நிறைவு அடைகிறாங்க. சரிங்களா? 1925 ஆப்ஷன் ஏ. அப்போ தான் வந்து மகாராஷ்டிராவில் வந்து எனது ராஷ்ட்ரிய சுயசேவா அப்படின்ற சங்கம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அதில் முக்கியமான தலைவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெட்கேவர், அப்புறம் VD Savarkar, MS Golwalkar. சரிங்களா? இவங்க தான் வந்து இந்து ராஷ்டிரா அப்படிங்கிற கோட்பாட்டை விரிவாக்கம் செய்யும் முயற்சி வந்து மேற்கொள்வாங்க. இந்த VD Savarkar வந்து அவர்கள் வந்து சார்ந்திருந்த அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சங்கம் வச்சுருப்பாங்க. என்னென்னா அபினவ் பாரத் சங்கம் அப்படின்ற ஒரு சங்கம் வந்து வச்சு நடத்தியிருப்பார். சரிங்களா? 15வது கேள்வி பாருங்க. இந்துக்களாகிய நாங்கள் நாங்களாகவே ஒரு தேசமாக உள்ளோம் என உறுதிபட கூறியவர் யார்? RSS தலைவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்துக்களாகிய நாங்கள் நாங்களாகவே ஒரு தேசமாக உள்ளோம் என உறுதிபட கூறியவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி VD Savarkar தான் சொல்லியிருப்பார். சரிங்களா? பின்னாளில் 1934 முதலாக வந்து காங்கிரஸுடைய உறுப்பினர்கள் வந்து இந்த RSSல இணைவதை வந்து RSSலையோ அப்புறம் இந்து மகா அதாவது ராஷ்டிரிய சுயசேவா சங்கத்திலேயோ இந்து மகா சபையிலையோ சேர்றதை வந்து காங்கிரஸ் வந்து தடை செய்தது. சரிங்களா? அதற்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா காங்கிரஸ் 1938 இதை வந்து ஒரு தீர்மானமாகவே கொண்டு வந்துருவாங்க. சரிங்களா? இந்து மகா சபையில் உறுப்பினராக இருப்பவர்கள் வந்து காங்கிரஸில் வந்து உறுப்பினராக இருக்க தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் வந்து அறிவிக்கும் 1938. 16வது கேள்வி, மகாத்மா காந்தியடிகள் செய் அல்லது செத்துமடி என எந்த நிகழ்வின் போது அழைப்பு விடுத்தார்? எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச கேள்விதான். ஆன்சர் பார்த்துடலாமா? ஆப்ஷன் சி வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942 அக்டோபர் 8. சரிங்களா? சாரி, ஆகஸ்ட் 8. ஆகஸ்ட் 9ஆம் தேதியே இந்த நள்ளிரவிலேயே வந்து தலைவர்கள் காந்தி உட்பட அனைத்து காங்கிரஸ் தலைவர்களும் வந்து கைது செய்யப்பட்டிருப்பாங்க. பின்னால் 1942 காங்கிரஸ் வர்தா கூட்டம் வந்து நடைபெறும். அப்போ தான் வந்து காமராஜர் வந்து என்னது காந்தியடிகளோட அனுமதி வாங்குறதுக்காக வர்தாவிற்கு பயணம்லாம் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? 17வது கேள்வி பாருங்க. ஜப்பான் வசம் இருந்த இந்திய வீரர்கள் பின்வரும் யாருடைய தலைமையில் விடப்பட்டனர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. இந்த கேள்வியுமே வந்து நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம்.
ஆன்சர் பார்த்துடலாமா? ஆப்ஷன் பி மோகன் சிங் தான். சரிங்களா? அவருடைய தலைமையில் தான் வந்து இந்திய வீரர்கள் வந்து ஜப்பான் கிட்ட சரணடைஞ்ச இந்திய வீரர்கள் எல்லாம் மோகன் சிங் தலைமையில் வந்து இந்திய தேசிய இராணுவமாக அமைப்பாங்க. சரிங்களா? இந்த தில்லான் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருப்பார்னா இந்திய தேசிய இராணுவத்தினுடைய இதயமும் ஆத்மாவும் வந்து தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லி தில்லான் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து 18வது கேள்வி பார்ப்போம். 1946 அமைச்சரவை தூதுக்குழுவிற்கு தலைமை தாங்கியவர் யார்? 3 பேர் வந்து வந்திருப்பாங்க. அதாவது 1942 கிரிப்ஸ் தூதுக்குழு வரும். அதை வந்து காந்தியடிகள் என்ன சொல்லிடுவாருன்னா திவாலாக போகும் வங்கியினுடைய பின்தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் சொல்லுவார். அதனால் கிரிப்ஸ் போயிட்டு திருப்பி ஒரு 3 பேர் கொண்ட குழு வரும். சரிங்களா? ஆன்சர் பார்த்துடலாமா? 18வது கேள்விக்கான விடை வந்து ஆப்ஷன் சி பெத்திக் லாரன்ஸ். சரிங்களா? Stafford Cripps, Pethick Lawrence, AV Alexander இவங்க 3 பேர் கொண்ட குழு தான் வந்து என்னது கேபினெட் குழு அப்படின்வாங்க, அமைச்சரவை தூதுக்குழு. அவங்க வந்து தான் இந்தியாவிற்கான அரசியலமைப்பை உருவாக்குறதுக்காக அரசியலமைப்பு நிர்ணய சபையை வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை செய்வாங்க. பின்னாளில் வந்து நமக்கு தெரியும் பாலிட்டியில் வந்து நம்ம அரசியலமைப்பு உருவாக்கம் பற்றி பார்த்துருப்போம். சரிங்களா? 19வது கேள்வி பார்ப்போம். இருநாடு கொள்கையை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யாருன்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் பார்த்துடலாமா? இருநாடு கொள்கையை வந்து முதன் முதலில் வந்து குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா sir Wazir Hasan, option D. அவர் தான் வந்து என்னது குறிப்பிட்டிருப்பார். சரிங்களா? 1930 வந்து அலகாபாத்தில் நடைபெற்ற முஸ்லீம் லீக்கினுடைய ஆண்டு மாநாட்டில் வந்து இக்பால், சரிங்களா, அவர் வந்து ஒரு கவிஞர். சரிங்களா? அவர் வந்து என்ன சொல்லிப்பாருன்னா வடமேற்கு இந்திய முஸ்லீம் அரசை வந்து தான் காண விரும்புவதாக சொல்லியிருப்பார். சரிங்களா? அது வந்து பின்னாளில் வந்து கேம்பிரிட்ஜ் மாணவராக இருந்த வந்து ரகமது அலி அவர்களால் வந்து வலுவாக வெளிப்படுத்தப்பட்டது. சரிங்களா? கேம்பிரிட்ஜ் மாணவரான ரகமது அலியால் வந்து இக்பால் சொன்ன வடமேற்கு மாகாணத்தில் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு முஸ்லீம் அரசை தான் காண விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி இக்பால் சொல்லியிருப்பார். அதை வந்து கேம்பிரிட்ஜ் மாணவர்கள் ஒருவரான ரகமது அலி வந்து வலுவாக வெளிப்படுத்தியிருப்பார். சரிங்களா? 1937 நடைபெற்ற பம்பாய் லீக் மாநாட்டில் தான் வந்து தனது தலைமை உரையில் வந்து யாருன்னா சர் வாசிர் ஹசன் அப்படிங்கிறவர் குறிப்பிட்டிருப்பார். 1937. சரிங்களா? பம்பாய் லீக் மாநாட்டில் அவருடைய தலைமை உரையில் இவ்வாறு குறிப்பிட்டிருப்பார். சரிங்களா? அதாவது இருநாடு கொள்கையை பற்றி.
20வது கேள்வி பார்ப்போம். ஆகஸ்ட் 16 முஸ்லீம் லீக்கின் நேரடி நடவடிக்கை நாளுடன் தொடர்பற்றதை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் பார்த்துடலாமா? ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சரிங்களா? மத்திய சட்டமன்றத்தில் முஸ்லீம்களுக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து 1909 இந்திய அரசு சட்டம் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டங்கள்லேயே வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? மத்திய சட்டப்பேரவையில் வந்து முஸ்லீம்களுக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்பாங்க. அதே போல் இஸ்லாமியர்களுக்கு வந்து அந்த இஸ்லாமிய உறுப்பினர்கள் வந்து இஸ்லாமியர் தான் வாக்கு செலுத்தணும் அப்படின்ற முறையும் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? 1909 வந்து என்னது மிண்டோமர்லின் சீர்திருத்தம் இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் நிராகரிப்பு இந்த நேரடி நடவடிக்கை நாளோட வந்து தொடர்பற்றது, சாரி தொடர்புடையது. சரிங்களா? ஏன்னா வந்து ஜின்னா வந்து 1946 வந்து என்ன பண்ணுவார்னா இந்த அமைச்சரவை தூதுக்குழுவோட திட்டத்தை வந்து அவர் வந்து தனிநாடு கோரிக்கை கேட்பார். அதனால் அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தை வந்து நிராகரிப்பு செய்வார். அதே போல் கல்கத்தாவில் வந்து 4 நாட்கள் கலவரம் கொலைகளும் நடைபெற்றே தான் இருந்தது. இதுவுமே வந்து நேரடி நடவடிக்கை நாள் வந்து ஒரு வன்முறை கட்டவிழ்த்து விட்ட மாதிரி நடந்திருக்கும். சரிங்களா? அந்த டயத்தில் தான் வந்து காந்தியடிகள் வந்து ஜின்னாவோட வந்து பேச்சுவார்த்தை செய்து இருநாடு கொள்கையை வந்து காந்தியடிகள் வந்து ஏற்றுக்கொள்வார். இந்த நேரடி நடவடிக்கை நாளுடைய காரணமாக தான் காந்தியடிகள் வந்து இருநாடு கொள்கையை வந்து ஏற்றுக்கொள்வார். சரிங்களா? இன்றைக்கான லைவ் கிளாஸ் வந்து முடிஞ்சிருச்சு. நாளைக்கான லைவ் கிளாஸ்க்கு எல்லோரும் நல்லா படிச்சுட்டு வாங்க. சரிங்களா? தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருங்க. தேர்வுக்கு இன்னும் கம்மியான நாட்கள் தான் இருக்குது. ரிவிஷன் பண்ணுங்கள். படிக்கிற பாடங்களை டைம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக படித்த வரைக்கும் கூட ரிவிஷன் பண்ணிகிட்டே வாங்க. ஏன்னா ரிவிஷனுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? மீண்டும் நாளைக்கான லைவ் டெஸ்ட்டில் பார்க்கலாம். Thank you.